இப்படி இருந்தால் தான் இது நமக்கு போட் நெக் மாதிரி வருங்க இல்லைங்களா? இதுதான் நெக்கு போட் ஷேப்பு.
ஆ.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இதை டீப் கேட்பாங்க.
ம்.
அப்போ டீப் கேட்கும்போது இது கொஞ்சம் கவர் ஆகணும், ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே வரணும்.
ஓகே.
இப்போ நல்லா இப்படி போட் மாதிரியே அப்படியே வேணும்னா இங்கே வந்து தின்னாக ஷோல்டர் இருந்தால் போதும். ஒரு 2 இன்ச்சு 1.75 இன்ச்சு இருந்தால் போதும் இந்த இடத்துல.
போதும். இந்த இடத்துல.
அப்படியே அந்த இடத்துல அப்போ தான் வந்து உங்களுக்கு அது அந்த லுக்கு வரும்.
ம்.
மீதி எல்லாம் ஃப்ரண்ட் போர்ஷன் ஃபுல்லாக இதே மெத்தேடு தான்,
ஓ! சரிங்க.
அதில் எதுவும் நீங்கள் பண்ண தேவையில்லை. நமக்கு ஆம்ஹோல் அந்த ரவுண்டு வருது இல்லைங்களா, அந்த அளவு வரைக்குமே நீங்கள் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும்.
ம்.
சம்டைம்ஸ் 8 கூட ஒவ்வொரு பாடிக்கு லோ நெக்காக தெரியலாம்.
ம்.
ஒரு 32 சைஸுக்கு 8 இன்ச் அப்படிங்கும்போது லோ நெக்காக தெரியலாம்.
ம்.
இப்போ 36க்கு 8 வந்து நார்மலாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அவங்கவுங்க பாடிக்கு தகுந்த மாதிரி தான் அது லோ நெக்கா ஹை நெக்காங்கிறது நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ஓ! சரி.
அப்போ நீங்கள் மேக்ஸிமம் வந்து உங்களோட இந்த இதை கால்குலேட், இந்த ஆம்ஹோல் ஹைட்டை கால்குலேட் வச்சுக்கோங்க. இதுக்கு கீழே வர்றதுக்கு ஒரு கால்குலேஷன் போட்டுக்கோங்க, இதுக்கு மேலே வர்றதுக்கு ஒரு கால்குலேஷன் போட்டுக்கோங்க.
ஓ! சரிங்க.
ஏன்னா நம்ம இப்போ செஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆம்ஹோல் உயரத்தில் தான் நம்ம மார்க் பண்ணுறோம்.
அது ம்.
அப்போ அந்த ரவுண்டு வர வரைக்கும் நமக்கு ஓகே. அதுக்கு மேலே ஏன்னா டெய்லரிங் அப்படிங்கும்போது கூட நம்ம பார்த்து பார்த்து எல்லா மெஷர்மெண்ட்ஸை வச்சாலும் சம்டைம்ஸ் அவங்க பாடிக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணுவோம் நம்ம.
ம்.
அப்போ வந்து நம்ம டீப் நெக் அப்படிங்கும்போது ஒரு 7.5 7 வரைக்கும் நீங்கள் ஒரு கால்குலேஷன் வச்சுக்கோங்க. இப்போ 32க்கு 8 அப்படிங்கும்போது லோ நெக் ஆகும்.
ம்.
அப்போ அதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி கால்குலேஷன் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒருத்தரை பார்க்கும்போது தான் அவங்களுக்கு அது லோ நெக்காக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ண முடியும்.
ஓ!
அப்போ தான் நீங்கள் அதுக்கு வந்து என்ன கால்குலேஷன் போடணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க.
Okay, okay.
ஆனால் இருக்கிற கால்குலேஷன் இது 3, இந்த 2 டைப் தான்.
சரிங்க.
ஒன்று வந்து நம்ம யூஸ்வலாக போடுறது 8ஆக பிரித்து நம்ம போடுறது, மிடில் வர மெஷர்மெண்ட்ஸ்க்கெல்லாம், மேலே போகிற மெஷர்மெண்ட்ஸ்க்கெல்லாம் 1/2 போட்டு அந்த 0.25 கால்குலேஷன் தான்.
நம்
டீப் நெக்குக்கும் அதே கால்குலேஷன் தான். அதுக்கு தகுந்த மாதிரி பேக்கில் இருக்க கிளாத்தை கம்மி பண்ணுறோம், அவ்வளோதான்.
ம். பேக் சைடு மட்டும்.
ஏன்னா இங்கே இவ்வளோ கிளாத் எக்ஸஸாக இருந்தால் இதெல்லாம் இங்கே சுருக்க சுருக்கமாக தான் வரும்.
ஓ! சரிங்க.
இங்கே தள்ளி ஷோல்டரும் கழண்டு வரும்.
ஷோல்டர் ஃபாலும் வரலாம்ல. ஸோ அதனால.
இங்கேயும் இவ்வளோ கிளாத் எக்ஸஸாக இருக்கும்போது நமக்கு சுருக்கம், இது எல்லாமே இங்கே சுருக்கமாக தான் வரும்.
ஓகே.
அப்போ பேக் வந்து ஃபிட்டாக ஸ்லிம்மாக தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம அது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணால் தான் முடியும். இல்லைன்னா இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சுருக்கு சுருக்கமாக தொங்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும்.
ஓகே.